அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். பணக்கொழுப்பு பணக்கொழுப்பு அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சமீபத்துல பேசி உறவுகள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் ஏன் அந்த பணக்கொழுப்பிற்கான சிறந்த எடுத்துக்காட்ட நேர்ல கூட பார்த்திருப்பீங்க. வாய்க்கொழுப்பு வாய்க்கொழுப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அதற்கான சிறந்த எடுத்துக்காட்டையும் சிறந்த முன் உதாரணத்தையும் நேர்ல பார்த்திருக்கிறீங்களா? இந்தா இவர்தான் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிஐஜி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நேற்றைக்கு பொது வெளியில் வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்களை தரக்குறைவான முறையிலும் கொச்சையான முறையிலும் விமர்சனம் செய்து பேசி உள்ளார். திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அண்ணன் seeman மீது போட்ட அவதூறு வழக்கானது நேற்றைக்கு திருச்சி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணைக்காக தன் தரப்பு வாதங்களை எடுத்து வைப்பதற்காக திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் திருச்சி நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார். விசாரணை எல்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் போது அண்ணன் சீமானை மைக்கு புலிகேசி அப்படின்னு தரக்குறைவான முறையில் கொச்சையான முறையில் விமர்சனம் செஞ்சு பகடி செஞ்சு பேசிட்டு போயிருக்கிறாரு. இப்ப இத பாக்குற பொதுமக்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள், ஒரே ஒரு நிமிடம் உங்களோட அரசியல் சார்பு, கட்சி சார்பு இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மனசான்றோட கொஞ்சோண்டு நீதி நேர்மையோட சிந்திச்சு பாருங்க. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பேசியது சரியா? வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு சாமானிய மனிதர் கிடையாது. அவர் ஒரு காவல் அதிகாரி. அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு காவல் அதிகாரி தொடர்ந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக இப்படியெல்லாம் தரக்குறைவான முறையில் பேசுவது சரியா? அது எல்லாம் ஏற்புடைய கருத்தா? இதை மட்டும் ஒரே ஒரு நிமிடம் உங்களோட அரசியல் சார்பு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சிந்திச்சு பாருங்க. இப்ப சீருடை பணியாளர்கள், காவல் அதிகாரிகள், இவங்களுக்கெல்லாம் சில வரைமுறைகள், கட்டுப்பாடுகள் இருக்கு. அவங்க யாருமே எந்த ஒரு அரசியல் கட்சி சார்போட நடந்துக்கவே கூடாது. பொது வெளியில அரசியல் பேசவே கூடாது. ஆனா திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பொது வெளியில ஒரு அரசியல் சார்போடையும் அண்ணன் சீமானை தொடர்ந்து விமர்சித்தும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இது சரியா? சட்டப்படியே இது தவறானது. இவர் செய்வது எல்லாமே தப்புதான். இவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏற்கனவே புகார் கொடுத்தாச்சு. ஆனா இது வரைக்கும் அந்த புகாரின் அடிப்படையில திரு வருண்குமார் ஐபிஎஸ் மேல எந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை. சரி, காவல்துறையை விடுங்க, காவல்துறை உயர் அதிகாரிகளையும் விடுங்க. அந்த காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினாவது இவர் மேல ஏதாவது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஆக காவல்துறைக்கு தெரியாம, காவல்துறையோட உயர் அதிகாரிகளுக்கு தெரியாம, குறிப்பா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெரியாம திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இப்படி எல்லாம் நடந்துக்கல. அவங்க சொல்லிதான் இவர் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சுருக்கமா வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் ஆளும் திமுக அரசால் ஏவி விடப்பட்ட ஒரு காவல் அடியால் தான் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். ஏன் தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்புறம் உங்க மேலையும் வழக்கு போட்டு கைது செஞ்சிட போறாரு. செய்வாரு. அவருக்கு அதை தவிர வேற என்ன தெரியும்? கொஞ்சமாவது நீதி நேர்மை சட்டத்தின் அடிப்படையில் நடந்துக்க தெரியுமா? ஒண்ணு வேணாம். இப்ப அண்ணன் சீமானை பற்றி என்னுடைய வாயாலேயே திரும்ப திரும்ப அதை சொல்ல விரும்பல. ஒரே ஒரு எடுத்துக்காட்டுக்காக மட்டும் அதை நான் பயன்படுத்துறேன். அண்ணன் சீமானை பற்றி மைக்கு புலிகேசி அப்படின்னு திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் விமர்சிக்கிறார் இல்ல, பதிலுக்கு நாம நம்மள யாராவது எங்கிருந்தாவது வரதட்சணை வருண்குமார், செல்போன் திருடன் வருண்குமார், ஆடியோ திருடன் வருண்குமார் அப்படின்னு எல்லாம் பேசுனா சும்மா இருப்பாரா? யாராவது பேசுனா விட்டு வைப்பாரா? உடனடியா யாரு பேசுனாங்களோ அவங்க மேல புகார் கொடுக்க வச்சு எங்க இருந்தாலும் அவங்களை திருச்சிக்கு கூட்டிக்கிட்டு வந்து அவங்களை அடிச்சு உடைச்சு நொறுக்கி அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கி, அதுவும் பொய் வாக்குமூலமா வாங்கி அதை வச்சு நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் seeman மீதும் மற்ற கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மீதும் வழக்கு போடுவாரு. இல்லைன்னா அவங்களை கைது செய்ய முயற்சி பண்ணுவாரு. இதை தவிர வேற என்ன செஞ்சிருவாரு? இப்ப அவரை பத்தி யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா அவருக்கு கோபம் சுருக்குன்னு வந்துருது இல்ல? ம் தன்மானம், சுயமரியாதை இதெல்லாம் அப்படியே கொதிக்குது இல்ல? அதே தானே மத்தவங்களுக்கும். அவருக்கு மட்டும் கோபம், தன்மானம், சுயமரியாதை, டிக்னிட்டி, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கலாம். அவருக்குன்னு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அதை யாராவது அவமதிக்கிற மாதிரி பேசினா இவருக்கு பொறுக்காது. சரியா? அதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறோம். அதே தானே மத்தவங்களுக்கும், அதே தானே அண்ணன் சீமானுக்கும். அண்ணன் சீமானை பத்தி இவர் என்ன வேணும்னாலும் பேசலாமா? அதுக்காக நாங்க யாரும் விமர்சிக்க கூடாதா? இத்தனைக்கும் இதையெல்லாம் இவர் செய்யாதவர் கிடையாது. இவர் வரதட்சணை வாங்கல, இவர் செல்போனை திருடல, அதுல இருக்கிற குரல் பதிவுகளை எல்லாம் எடுத்து பொது வெளியில வெளியிடல. ஒண்ணு வேணாம், ஒரு முறை இன்ஸ்டாகிராம்ல பதிவு போடும் போது சொன்னாரு, இல்ல பத்திரிகையாளர் சந்திப்புலயே சொன்னாரு, நான் வந்து ராத்திரி பகலா கண்ணை முழிச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆயிருக்கிறேன், அந்த வேலையை விட சொல்றாரு அப்படிங்கிறாரு. பாராட்டுக்கள் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆல் இந்தியா லெவல்ல ரேங்க் வாங்கி ஐபிஎஸ் ஆயிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். எதுக்காக? வரதட்சணை வாங்குறதுக்காகவா? இருபத்தஞ்சு லட்சம் வரதட்சணை வாங்குறதுக்காகத்தான் ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு படிச்சு ஐபிஎஸ் ஆனீங்களா? சரி, இப்படி நான் விமர்சிக்கிறேன்ல, இது உங்களுக்கு எவ்வளவு கோபமா இருக்கு. அதேதான் எங்க அண்ணனை பத்தி பேசினா எங்களுக்கும் கோபம் வரும். சார், ஆனது ஆச்சு, நீங்க நீதிமன்றத்துல வழக்கு போட்டுட்டீங்க, இனி எதுவா இருந்தாலும் சட்டப்படி தான் சந்திக்கணும். சட்டப்படி சந்திக்கிறதுக்கு அண்ணன் சீமானும் தயாரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் பொது வெளியில பேசும் போதும் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதும் எதுக்காக அண்ணன் seeman அவர்களை கொச்சப்படுத்தி பேசுறீங்க?
இதான் உங்க வேலையா? ம் இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? ஆளும் திமுக நாம் தமிழர் கட்சியை பேசும் போதெல்லாம் அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுப்பாங்க. ஆனா திரை மறைவில் நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கு, அண்ணன் seeman அவர்களின் நற்பெயரை கெடுப்பதற்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. தங்களிடம் இருக்கின்ற எல்லா அதிகார கட்டமைப்புகளையும் பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்காக வேலை செய்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயம் இருக்கு. இப்ப அவங்க வகுத்து வச்சிருக்கிறாங்க தெரியுமா ஒரு செயல் திட்டம். அதுல ஒண்ணுதான் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, உங்களை பத்தியோ உங்களோட குடும்பத்தை பத்தியோ யாரோ எவரோ ரோட்ல போறவன் போட்ட பதிவுக்கெல்லாம் உடனே நாம் தமிழர் கட்சியை வம்புக்கு இழுத்து அசிங்கப்படுத்துறீங்களே, கேவலப்படுத்துறீங்களே, இது எந்த வகையில நியாயம்? யார் பதிவு போட்டானோ அவனை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சு அவன் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு யார் எந்த பதிவு போட்டாலும் உடனே அண்ணன் seeman தான் காரணம், நாம் தமிழர் கட்சி தான் காரணம், இடும்பாவனம் கார்த்தி தான் காரணம், சாட்டை துரைமுருகன் தான் காரணம். அன்னைக்கு உட்காந்து இன்ஸ்டாகிராம்ல கண்டபடி எழுத வேண்டியது. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், மற்ற எந்த காவல் அதிகாரியை பற்றியாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ உறவுகளோ தொண்டர்களோ இப்படி எல்லாம் பொது வெளியில எழுதுறாங்களா, பேசுறாங்களா? இல்ல. ஏன்னா அது எங்க வேலையே கிடையாது. அவங்க யாரும் எங்களை இப்படி எல்லாம் வம்புக்கு இழுக்கிறதே கிடையாது. நீங்க ஒருத்தர் மட்டும்தான் தொடர்ந்து இப்படியெல்லாம் எங்களுடைய கட்சியை பற்றியும் எங்களுடைய அண்ணன் சீமானை பற்றியும் கொச்சையான முறையில பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு வேணாம், திரள் நிதி திரள் நிதி அப்படின்னு எல்லாம் பதிவு போடுறீங்கல்ல, கேவலமா பேசுறீங்கல்ல. திரள் நிதி வாங்குறது தப்பே கிடையாது. மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு அரசியல் கட்சி மக்களிடம் நிதி பெற்றுத்தான் இயங்க முடியும். அதனால எந்த ஒரு விதத்திலையும் திரள் நிதி வாங்குறது தப்பே கிடையாது. எங்களுக்கு அதனால எந்த ஒரு அவமானமும் கிடையாது. ஆனா மறுபடியும் சொல்றேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு போட்டு ஒரு பொண்ணுகிட்ட வரதட்சணை கேட்டு இருக்கிறீங்களே, அது எவ்வளவு கேவலமான விஷயம். கோபம் வருதா? இப்ப நான் கேட்டது எவ்வளவு வலிக்குது, அப்படிதான் எங்களுக்கும் இருக்கும். சார், உங்களை நீங்களே திரைப்படங்களில் வருகின்ற சிங்கம் சூர்யா, வால்டர் வெற்றிவேல், அதுக்கப்புறம் மாநகர காவல் விஜயகாந்த், வல்லரசு விஜயகாந்த் அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு பேசாதீங்க. எல்லாத்துக்கும் மேல சட்டம்னு ஒண்ணு இருக்கு, சரியா? அதன் அடிப்படையில தான் இங்க எல்லாமே நடந்து ஆகணும். வழக்கு போட்டுட்டீங்க, இனி எதுவா இருந்தாலும் நீதிமன்றத்தின் அடிப்படையில நடக்கட்டும். அதை விட்டுட்டு இனியும் நீங்க இப்படிதான் பேசுவீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எங்களால இப்படி எல்லாம் பேசிதான் எதிர்ப்பை காட்ட முடியும். அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க தலகால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த அதிகாரம் என்பது நிலையானது கிடையாது. அதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க, சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.